நீது ஜோஜோ நம்ம வயநாடு கேரளா மட்டும் இல்லைங்க, உலகமே தேவதையா தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க நம்ம நீது ஜோஜோவை. அவங்க அப்படி என்ன பண்ணாங்கன்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஜூலை முப்பதாம் தேதி யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் மிகப்பெரிய நிலச்சரிவு, இதுவரையும் வந்துராத நிலச்சரிவு வந்து கேரளா மாநிலத்துல வயநாடுங்கிற பகுதியில வருது. எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க, நிம்மதியா தூங்கிட்டு இருக்காங்க. அது பல கர்ப்பிணி பெண்களா இருக்கட்டும், பல குழந்தைகளா இருக்கட்டும், பல கல்லூரி ஆசிரியர்களா இருக்கட்டும், பல கனவுகளை நெஞ்சில வச்சு சுமக்கிற இளைஞர்களா இருக்கட்டும், பல பேர் நிம்மதியா இரவு தூங்கிட்டு இருக்க டயத்துல நிலச்சரிவு வருது. அதை எதிர்பாராத மக்கள் வந்து என்ன பண்ணு தெரியாம நைட் இருட்டுல எங்க முட்டி மோதுன்னு தெரியாம தப்பிச்சோட பாதி பேர் ட்ரை பண்றாங்க. போது அந்த ஊர்லயே ஒரு அளவுக்கு நிம்மதியான பாதுகாப்பான வீடான நம்ம நீது ஜோஜோட வீடை தேடி மக்கள் போறாங்க. ஒரு அஞ்சாறு குடும்பம் சேர்ந்து அந்த வீட்டை வந்து தஞ்சம் போடுறாங்க. நீது ஜோஜோவோட சேர்த்து ஒரு ஆறு குடும்பம் அந்த வீட்டுல தங்கி இருக்கு. தொடர்ந்து மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. அதே மூணு மணி வேற ஆகுது. அந்த டயத்துல வந்து மக்கள் எங்க போறோம் தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த நீதி ஜோஜோ பதட்டத்திலேயே சூப்பரான ஒரு வேலை பாக்குறாங்க. தான் வேலை பார்க்கிற மருத்துவ ஆய்வுத்துறைக்கு போன் பண்ணி, இந்த மாதிரி எங்க ஊர்ல நிலச்சரிவுல நாங்க மாட்டிக்கிட்டோம், எங்களை காப்பாத்துங்க, யாராவது கூடி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா அனுப்பி வைங்கன்னு சொல்லி ஒரு தகவல் கொடுக்குறாங்க. அந்த தகவலை முன்னாடி வச்சுட்டு அவங்க பல கேள்விகள் கேட்கறாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் பதட்டப்படாம பதில் சொல்றாங்க. உடனே அவங்களும் ஆளுங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க அனுப்பி வைக்கும் போது பாத்தீங்கன்னா மணி அஞ்சாறு மணி ஆயிருது. அதுக்குள்ள நாலு மணிக்கு திருப்பி நிலச்சரிவு வந்துருது, ரெண்டாவது நிலச்சரிவு. இப்படியே இருந்து நம்ம எல்லாம் இறந்துருவோம்னு சொல்லிட்டு அந்த நீதி ஜோஜோ வந்து என்ன பண்ணாங்கன்னா, அப்படியும் கொஞ்சம் பேர்த்த அனுப்பி எப்படியா தப்பிச்சு போங்கன்னு சொல்லி பக்கத்துல இருக்க மலை குன்றுக்கு அனுப்பிடுறாங்க. அதுதான் நீதி ஜோஜோட ஹஸ்பண்ட், புள்ள, அவங்க பெற்றோர் எல்லாம் சேர்ந்து போயிடுறாங்க. அந்த ரெண்டாவது நிலச்சரிவு வந்து அவங்க மண்ணோட மண்ணா புதஞ்சிட்டாங்க வீடோட சேர்த்து. நிலச்சரிவு வந்து நாலு நாள் கழிச்சுதான் தெரியுது அவங்க கொடுத்த அறிக்கை தான் முதல் அறிக்கைன்னு. அவங்கனாலதான் ரெண்டாவது நாள் வேகமா அடுத்த நாளே நமக்கு விஷயம் தெரிய வந்துச்சு. பல உயிர்களை காப்பாற்ற முடிஞ்சிச்சு. அதனால உயிரிழப்பு ரொம்ப கம்மியா இருந்துச்சு.
മല ഉരുള് പൊട്ടിയിട്ടുണ്ട്. ഞങ്ങളൊക്കെ വീട്ടിലൊക്കെ വെള്ളം കയറി. ഒന്ന് ആരോടെങ്കിലും ഒന്ന് പറയൂ ഷാനോ സാറ്, ഞാൻ വിളിച്ചിട്ടുണ്ട്. ഒന്ന് ഒന്ന് ആരോടെങ്കിലും ഒന്ന് പറഞ്ഞിട്ട് ഞങ്ങളെ ഒന്ന് രക്ഷപ്പെടുത്താൻ.
ചുരൽമല എവിടെയാണ്?
ചൂരൽമല സ്കൂളിന്റെ അവിടെ മേലേന്ന് മറിഞ്ഞു വീണ് പോന്നതാ.
ആണോ? Okay okay.
വീട്ടിലൊക്കെ വെള്ളമാണ്. ഒന്ന് ആരോടെങ്കിലും ഒന്ന് നിങ്ങള്.
இருந்தாலுமே நீதி ஜோஜோட ஊருக்கு மீட்பு பணியால போக முடியல. மரங்கள் பூராமே ரோட்ல நிரம்பி விழுந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த ரோடு எல்லாமே சேதாரமா இருந்து ஊரே தெரியாத அளவுக்கு நிலச்சரிவுல மூழ்கிருச்சு. கிட்டத்தட்ட மூணு நாள் கழிச்சுதான் நீதி ஜோஜோட பாடியை வந்து ஒரு நீர்வீழ்ச்சி ஓரமா கண்டுபிடிக்கிறாங்க. பல உயிரை காப்பாத்துறதுக்கு முன்மாதிரியா இருந்த நம்ம நீதி ஜோஜோ இறந்து போனது மிகப்பெரிய பரிதாபமான செயல் தான். நம்ம நெஞ்ச நெஞ்சத்தவே பதற வைக்குது. இப்படிப்பட்ட முன் யோசனை உள்ள நல்லவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. ஆனா நீதி ஜோஜோக்கு இந்த ஏற்பட்ட இந்த நிலைமை வந்து நம்மளை எல்லாம் உருக வச்சிருச்சு. இது அறிஞ்ச கேரளா மக்களும் சரி, தமிழக மக்களும் சரி, ஏன் இவ்வளவு ஏன் உலக மக்கள் எல்லாம் இப்ப தெரிஞ்சுட்டு நீதி ஜோஜோ தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் இருந்தாலுமே நீதி ஜோஜோவை காப்பாத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.